சஸ்பென்ஸ் இது.
என்ன சச்சு சச்சு என்ன விளையாடுறா வெடிக்க போறீங்களா பின்னாடி? சொல்லுங்க, அவன் தெரிஞ்சாலும்.
சரிங்க, நானும் எது இருந்தாலும் ஓப்பனா சொல்றேன்.
ஆ
ஏய், இவன் அவுத்து போட்டு சொல்லுவாங்கன்னு பாக்கலாம். ஓப்பன் ஆனா ஆடா போறப்போ பையா.
ஏய், புத்தி மாறாதா?
ஆ டேய் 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 டேய், என்னடா நோயாவும் நரம்பு நோயாவும் அந்த பொண்ணு அங்க நின்னுக்குது செய்யல.
பெண்ணே வணக்கம். என்னடா? ஏய், இதுவரை நான் பெண்களையே பார்த்தது கிடையாது அல்லவா?
யாரா பார்த்து வேணும் சொல்றா. ஆ அப்ப உங்க அம்மா யாரு, உங்க ஓயா யாரு?
டேய், டேய், டேய். தாய் தந்தை யார்?
ஆ அவங்கள பொம்பளை தானா? யார் இதுவும் பொம்பளை தான். என்னடா
சரி,
தாய் என்பவர் ஒரு பெண்
ஒய்கா போடுறா.
பதட்டமாக இருக்கிறது.
தானே.
பெண்ணே வணக்கம்.
டேய் டேய், என்னடா நொட்டிக்கால் மாதிரி இருக்குடா, ஒரு தண்ணி ஓண்டா.
சரி பெண்ணே வணக்கம்.
அவள் தான் இப்பதான் நல்லா இருக்கிறான்.
எம்மா, இவர் அவருடா.
எவரு
அன்னைக்கு அவ
நீ தான் அவரு அவரு
அது இல்ல, அது இல்ல.
உனக்கு தெரியல, எனக்கு தெரியல.
பேசிவிட்டாயா?
பேசுறா பேசுறா.
சொல்லுங்க நீ சொல்லல.
டேய் டேய் பேசுறா, அவன் உக்கால் போய் பேசுறான்.
ஐயா,
டேய்
என்னங்க நீங்க சண்டை போடுறீங்க? என்ன
ஒண்ணு இல்லை, பேச பேசு.
நீ பேசுங்க.
ஏய் நான் ரேட்டு பேசுறா, என்ன பில்லாபதி ஏது உள்ளாரு அது சொல்றா, மேட்ரு சொல்றா.
பெண்ணே, என் மனதில்
என்ன ப்ரோ?
ஏய் என்ன சொல்றா, நீ என்ன சொல்ற? உருவான்னா நான் ஜெயிட்டு போறேன்.
அடா போறப்போங்க. ஏய் டேய், கொட்டா பின்னாடியா
கத்த கத்துன்னு இருக்கும். அது அசிங்கமா பேசாது தெரியல.
ப்ரோ. நான் என்ன தெரியுமா ப்ரோ மீன் சகோதரர்கள்.
பெண்ணே,
ஐயப்பா, ஐயோ, எப்பா செத்தா இங்க ஓடுவா. ஐயோ, நான் ஒரு ஊர்ல இப்படித்தான் அவஸ்தைப்பட்டேன்.
என்னதுடா
ஞாபகம் தான், ஒரு ஊர் போகணுமே.
ஏமாறுறாங்களா? ஆடா,
ஞாபகம் என்ன ஊர்?
அது உலக்கவாடி.
அட பாய்க்கல, அந்த ஊர்ல போய் நாடகம் ஆட போயிட்டுமா. அதுவும் புரட்டாசி மாதம் தான் போனோம். போயிட்டு எல்லாரும் கறி வச்சுக்கினே வந்தாங்க. எல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணாம். அந்த கறி வைக்கிற மூஞ்சி பார்க்க முடியல எனக்கு. நுர சேர்ந்துட்டு ஐயோ அந்த ஆளு கட்சியில எடுத்துட்டான். அந்த ஆள் மூஞ்சி பார்த்தோன்னா வேணான்னு சொன்னா கொட்டிடுவான் போல மூஞ்சில அப்படின்னு வெய்ப்பான்னு அரைக்கிற கறி கொட்டிட்டான். அப்படியே சரி துண்ணுக்கு நேரம் துண்ண முடியல. சரி இலையில வச்சு அந்த ஆள் அடிப்பான் போல மொத்தம் துண்டு துண்டு நாடகம் ஆடுகிற கலக்குது வயிறு. நேரா ஓடி போய் ஒரு கைனி காட்டில் உக்காந்தான். நான் உக்காந்துக்கினே இருக்கிறான். பக்கத்தில் ஒருத்தன் கேம் ஆடிங்கிறான் போல, எனக்கு தெரியாது உள்ள வந்து. அவன் என்ன பண்ணான், இருட்டு வேலை, நானும் பேருந்துன்னு உக்காந்துங்கிறேன். திடீர்னு பார்த்தா வர ஓடிறா வர ஓடிறா வர ஓடா ரெண்டு வாரம் பாரா ரெண்டு வாரம் தாண்டி நான் பாட்டு வாரா. அப்புறம் புட்டா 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 ஐயோ ஐயோ மூணாயிரம் நாள் போய் வீந்தேன்.
இருந்துட்டு எழுந்து பார்த்தா அவன் கேம் ஆடிக்கிறான். இது போல நிலைமைலாம் இருக்குப்பா.
இல்ல ஆக்சுவலி நான் ஒண்ணு சொல்லி தீருவேன். என்னன்னா இது உண்மையா நடந்தது. பட் ஆனா இருடா, இவன் போனானே இவன் போனானே எதுவுமே பண்ணல, அப்படியே ஓடியான்ட்டான். அப்புறம் வாட்டர் கலந்து தண்ணி எடுத்து கொடுத்தா இந்த கோலங்காவுது தொடப்ப கட்ட.
ஐயோ சரி பேசணும்.
எங்க வந்துட்டு என்ன பேசு?
சரி விடுவா.
பெண்ணே, உன்னுடைய பெயர் சேவா
ஆ என் பேர் மீனா.
மீனாவா?
மீனா.
ஆஹா, என்ன மீனா? கண்டையா ஜிலேபியா?
இல்ல இல்ல. ஆ
மீனா, உன்னை நாடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
ஆ என்னங்க
என் மனதில் பெருத்த மனக்குறை.
என்ன
நான் என்ன சொன்னேன், நீ என்ன சொன்னீங்க? நீ எனக்கு இது போல பிரச்சனைப்பா பிரச்சனை கிட்ட போய் பேச.
நான் பேச
நீ ஒரு மைல் சொல்லு, அது ஒரு மைல் சொல்லு, நான் நடுப்புல வரணும்.
அவள் அருகாமையில் செல்வதற்கே பயமாக இருக்கிறது.
அப்போ வராது போ உள்ள. நான் பேரு போ, நான் தான் கேட்கலாம்.
எனக்கு தேவை இந்த பவளவரி நாடு.
ஆ கிட்ட போ.
பெண்ணே, உன்னை நாடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
ஆ
என்னங்க சொல்லுங்க.
என்ன காரணம் தெரியுமா? பவளவரி நாட்டை நான் அடைய வேண்டும். அதற்காக உன்னை நாடி வந்திருக்கிறேன்.
எது இருந்தாலும் சொல்லுங்க.
என் அருகாமையில் விளக்கமாக விளக்குகிறேன்.
ஏ நானும் பார்க்கறேன், எல்லாத்துலையும் விட்டாண்டா காதை இப்படி இப்படின்றீங்க. அப்புறமேட்டு பார்த்தா என்ன பேசுறீங்கன்னே தெரியல. ஆ ஆண்டு உள்ள ஓடி பிடிங்க. அவங்க மூச்சிங்க நடக்கிறாங்க, என்ன பேசுறாங்க ஏது பேசுறாங்க விளக்கமா சொல்லுங்கடா.
ஏய் சஸ்பென்ஸ் இது.
என்ன சச்சு சச்சு என்ன விளையாடுறா வெடிக்க போறீங்களா பின்னாடி? சொல்லுங்க, அவன் தெரிஞ்சாலும் ஆ
சரிங்க, நானும் எது இருந்தாலும் ஓப்பனா சொல்றேன். ஏய் இவன் அவுத்து போட்டு சொல்லுவாங்கன்னு பாக்கலாம், ஓப்பனா. ஆடா போறப்போ பையன்.
புத்தி மாறாதா மீனா?
ஆ
என் அருகாமையிலோ விளக்கமாக விளக்குகிறேன்.
மறுபடியும் தான் சொல்லிட்டேன், மறுபடியும் அதான்.
பவளவரி நாட்டை நான் அடைய வேண்டும்.
ஆ
நாங்கள் இருவர் என்னுடைய கிடைக்க வேண்டிய பதவி அமர்ந்திருந்தாலே ஒரு தட்டி பயன், கிழட்டு பயன் இல்லடா. நாட்டியமாடும்போது என் சிறிய தந்தை அவனுடைய மகன் சங்கருக்கு மணிமுடி சூட்ட வேண்டும் என்று துடிக்கிறான்.
ஓகே.
ஆகையால் அந்த பதவி எனக்கு கிடைக்க வேண்டும். அதற்காக உன்னை உறுதுணையாக வைத்திருக்கிறேன். நான் உரைத்தேனே அது போல செய்து முடிக்க வேண்டும்.
ஓ நீங்க ஒரு ஆளா இருக்கிறீங்க, கூட என்ன சேர்த்துக்கிறீங்க, ஓகேவா?
ஆ, உண்மை
இது நானும் எல்லாம் பண்ணிடணும்.
ஆ நீ பண்ணணும்.
செய்யணும்.
ஆ அதான் நீ பண்ணணும்.
நான் அதுக்கு கேட்கல, நான் என்ன சொல்றேன், நீங்க அப்பப்ப என்னென்ன வேலை சொல்றீங்களோ அந்த வேலையை நான் பண்றேன்.
என்ன
ஆனா ஒரு விஷயம், எனக்கு இந்த ஸ்டோரி தான் புரிஞ்சிச்சு ஒழிய இந்த ரிலேஷன்ஷிப்பே புரியல.
என்ன? ஆ ஓ, யாரா சொந்தக்காரன்னு புரியல,
ஆ
சொல்லுடி
விளக்கமா சொல்றேன். இந்த இவங்க தாத்தாக்கு ரெண்டு பேர் பண்ணாங்க,
தாத்தாவுனா யாரு தாத்தா?
ஆம்பளை பிள்ளைங்க ரெண்டு பேர்.
அதான் எந்த தாத்தாடா?
இவங்க அப்பா ஒண்ணு, இவங்க சித்தப்பா ஒண்ணு.
ஓ, அப்பட பெத்தவங்க.
ஆமா ஆமா, இவங்க அப்பா இருக்கிறார் பாரு, செத்துட்டாரு.
ஏன் செத்துட்டாரு?
ஆ, இவர் பிறந்தவொடனே இவர் மூஞ்சி பார்த்தோன்னே அவர் செத்துட்டாரு. ஏன்னா இவன் நேரமே இவன் தான் பார்த்த உடனே செத்துட்டாரு. எப்படி பேரு? பார்த்த உடனே அவர் செத்துட்டாரு. செத்துனா அவங்க சித்தப்பா தான் தூக்கி வளர்த்தாரு.
சித்தப்பா யாரு?
அங்க நீ வந்து அண்ணன் அப்போ ஆ சட்டி மேலே போட்டுருந்தாரு.
எப்பா? ஆ மஞ்சா கலர் தானே?
ஆ அவர் தான் கரெக்டாக பார்த்து போய் கரெக்டாக நோட் பண்ணுறது சட்டிலாம்.
மஞ்சா கலர் தான். நான் பார்த்தேங்க. ஆமா. ஆ அப்புறம் நோன்னு சொன்னீங்க, ஏன் ஜாமான்னு சொன்னீங்களே.
என்னது? ஆ கரெக்டு, அதெல்லாம் ஒன்று ஞாபகம் இருக்குது. அவர் தான் இவங்க சித்தப்பா.
ஆ
இவங்க சித்தப்பா பிள்ளைங்க ரெண்டு பேர் அங்கே நின்று பேர். ஒரு அம்மா ஓடியாந்தாங்களே உள்ள லாஸ்ட்ல.
எம்மா ரொம்ப நேரமா பாத்ரூம்ல உக்காந்து வந்துட்டு ஓடியாந்தாங்களே, அவங்க என்ன வேணும்?
ஆ ஆ இவங்க தங்கச்சி, ஆ சித்தப்பா பொண்ணு.
தங்கச்சின்னா? ஓ ஆ ஆ
அவர் இன்னொருத்தர் இருந்தார் பாரு இளவரசர், அவர் இவங்க சித்தப்பா பையன்.
சங்கர்
ஆ சொல்லுமா.
ஓ, இவங்க அப்பாவுக்கு ஒண்ணு போட்டாரு.
ஆ இவங்க சித்தப்பா ரெண்டு போட்டார். ஆ அவர் சொன்ன கொஞ்சம் அதிகம்,
பாய்.
அதனால அவர் ரெண்டு போட்டார்.
ஆ
ஆ அதனால இப்போ அவங்க பிள்ளைக்கு அவர் நாட்டு ஒப்பாடுன்னு அவர் ஒத்த காலில் நிற்கிறாரு.
ஏன் இன்னும் ஒத்த கால நிக்கிறாரு?
ஒரு கால் இதுவாகி போச்சு, இல்ல அவர் ஒரு புடிவாதமா நிற்கிறார்.
ஓ இதான்.
ஆ இவர் என்ன பண்றாரு, எங்க அப்பா தானே பெரிய ஆளு, அவர் செத்துட்டாரு, அந்த ஆட்சி என்னகிட்ட கொடுங்கன்னு இவர் கேட்கிறாரு.
ஆ
அதனால நேரடியாக கேட்க முடியல, உங்ககிட்ட வந்துக்கிறாரு. இதனால எப்படின்னே நீ பண்ணி அந்த ஆட்சியை வீட்டை வாங்கி கொடுத்துரு, நீ என்ன ஒன்னாலும் அவர் செய்வார்.
ஓ, டைரக்டா போக முடியல.
ஆஹா டைரக்டரே போக முடியல, ஆ டைரக்டர் நேராக போக முடியல.
ஏய் என்னது? ஆ இது எல்லாம் நான் செய்யறேன்.
ஆ
சரி போடா டாபரு.
புறப்படு. இனி முதற்கண்டு உனக்கு வேலை கிடையாது. ஓ,
இந்த புரோகருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒருத்தன் வீடு இல்லைன்னா அதை வீடு வாங்கி கொடுத்து கட்டி கொடுத்துட்டு எவ்வளோ ஏற்பாடு பண்ணுறான். வந்தவனு ஒரு டீ கூட கொடுக்காதே போடா அப்படின்றீங்க. என்ன அது போல கதையாக்குது?
உனக்கு புரோகர் யாரு?
யாரு யார்? நான் தானே புரோகர் உங்களுக்கு.
ஏய்,
ஆ நீ தானே வாங்கி தரேன் எனக்கு.
நீ உள்ள இருக்குது போ.
ஆ டீயா வந்துச்சா? ஆ சரி. அப்படியா நண்பராம்பியா? நீ ஒரு கலக்கல் தான் இனிமே அந்த ஆள் ஒரு மாட்டிக்கணும் விடாத.
ஐயோ குத்திக்கிறேன்.
நீ குத்திக்காதண்ணா.
புறப்படு.
ஏங்க இன்னொரு டவுட் எனக்கு.
மறுபடியும் டவுட்டா?
ஆமா,
என்ன டவுட்?
அந்த டாபரை கூட சேர்த்துக்கலாமா வேணாமா?
இருக்கட்டும், அவன் இருந்தால்தான் நாம் எதையும் சாதிக்க முடியாது.
இன்னொன்னு என்னன்னா, நான்
வாடா.
அடிப்பு.
நீ எப்ப வெட்டவன் தெரியுமா? கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்கும், கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்கும். நீ முத்துக்களை விட பொக்கிஷம்.
ஏய் டேய் டேய் கிட்டார போடாப்பா. நீ எப்ப ஆம்பளையே தண்ணி அதான் வந்துக்கிட்ட கும்முன்னு. ஆ ஆ சரி வட்டாமா பாத்துக்க.
உரிமையாக சாதிக்க பிறந்தவர்களா? புறப்படு.
ஆ ஆ ஆ ஆ தெரியுமா எனக்கு?
தற்சமயம் வேலை கிடையாது, புறப்படு. மீனா,
ஏய் போடா டாபரு.
அம்மா போயிட்டுமா, இதான உங்க வேலையை தாண்டி என் வேலைப்பா.
ஏய், நீ இருந்தா எனக்கு எதுவுமே வராது.
ஏன் இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க வச்சானா?
அவங்க இருந்தாதான் வரும்.
என்னப்பா இவங்களோட பெரிய வேலைக்காரர். இவர் பாரு காலில் அடிக்கிறாரு, கையில் அடிக்கிறாரு, வாயில பாடுறாரு, அவர் இந்த பக்கம் அடிக்கிறாரு, அந்த பக்கம் மேலே அடிக்கிறாரு, என்னென்ன பண்றாரு ஏன் வச்சுக்கிங்க? ஆ அப்ப நான் இருக்கக்கூடாது.